Bigg Boss is an emotion. இதுதான் இன்னைக்கு பிக் பாஸ் சொன்னது. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season eight day one nought four eighty fourth day நான் வந்து பிக் பாஸ்ல ஆடியன்ஸாக போயிருந்தேன். அன்ஷிதா எவிக்ட் ஆகும்போது என்னுடைய வீடியோஸ் தினமும் பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க அனைவருக்கும் நன்றி. ஃபர்ஸ்ட் சீசன்ல இருந்து இந்த எயித்து சீசன் வரைக்கும் நான் எல்லா பிக் பாஸ்மே வந்து பார்த்துருக்கேன், மிஸ் பண்ணதே இல்லை. லாஸ்ட் மூணு சீசனா வந்து நான் ஆடியன்ஸா போயிட்டு இருக்கேன். சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ், இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ் எல்லாருக்கும் நன்றி. ஸோ இன்னைக்கு வந்து ஒரு ஓட் ஆஃப் thank அப்படின்ற மாதிரி தாங்க இருந்தது. எல்லாருக்கும் நன்றி சொல்லிட்டு இருந்தாங்க. எல்லா பிளேயர்ஸும் வந்து ரொம்ப எமோஷனலாக இருந்ததுங்க. இன்னைக்கு எமோஷனல் டே அப்படின்னு சொல்லலாம். கண்ணீர் வரவழைத்த ஏவிங்க இன்னைக்கு. எல்லா வீடியோஸுமே இது வரைக்கும் கம்ப்ளீட்டாக ஒன் not four days நடந்த கிளிம்சஸ் வந்து காமிச்சிட்டு இருந்தாங்க. பிக் பாஸ் ஹவுஸ்ல இன்னைக்கு கம்ப்ளீட்டாக எல்லாருமே அழுதாங்க. ரொம்ப எமோஷ்னலாக இருந்தது. பார்க்கறதுக்கு நமக்கே வந்து கண்ணீர் வர அளவுக்கு வந்து இன்னைக்கு வீடியோஸ் இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஸோ நாளைக்கு ஃபினாலேல சந்திக்கலாம். யார் வின் பண்றான்னு சொல்லி பண்ணிருப்பீங்க. உங்க கெஸ் கரெக்டா அப்படின்றத நாளைக்கு பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிக்கோங்க.